ஒரு வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, நான் டாட் வச்சேன்னா அக்கிள் கிட்ட போயிடுது, அதாவது சென்டர் தாண்டி அந்த பக்கம் போயிடுதுங்கிறதுக்காக எங்களை கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான டிப்ஸ் தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ நார்மலாக அந்த ப்ளவுஸ் வந்து 9 இன்ச்சு தான், ஓகேங்களா? சுற்றளவு வந்து 34, மொத்த சுற்றளவு 34 இன்ச்சு. இந்த இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா சென்டர், அதாவது ஷோல்டர் சென்டர்லேருந்து நீங்கள் மார்க் பண்ணி நான் அந்த டாட் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அக்குள் சைடு தான் போகும். ஸோ இந்த 34 இன்ச்சு, அதாவது 9 இன்ச்சு வரும். லாஸ்ட் ஒரு சைடு மட்டும் 9 இன்ச்சு. இந்த 9 இன்ச்சு வர்றதுக்கு வந்து எவ்வளோ எடுக்கணும்னா, இங்கே பாருங்கள், தையலுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் காவாசி விட்டுருங்க. காவாசி விட்டு 2 இன்ச்சு தான் மார்க் பண்ணணுங்க. பாருங்க, நான் தையல் கூட விட்டேன். பாருங்க, தையலுக்கு விட்டுட்டு அங்கேருந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணி அந்த டாட் எவ்வளோ அகலம் இருக்கோ அந்தளவுக்கு டாட் புள்ளி வச்சுட்டு இதை வந்து வி மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஓகேங்களா? பாருங்கள், இவ்வளோ தான். இந்த மாதிரி எடுத்தால் தான் அக்கிள் கிட்ட போகாதுங்க. ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி அளவு இருக்குது அந்த டாட் வைக்கிற சைஸு. ஸோ நான் அதை வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு போடுறேன். நீங்கள் வந்து ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட் வச்சு நீங்கள் அந்த டாட் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அக்கிள் கிட்ட போகும். ஓகேங்களா? Thank you.